Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வித்யா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். என்ன விஷயம் மீனா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இப்படி உங்களுக்கு விருந்து போட்டுட்டு இப்படி கேள்வி கேட்குறேன்னு தப்பாலாம் எடுத்துக்க மாட்டீங்களே, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா மீனா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து வித்யாவோட கல்யாணத்தில் ரோகிணியோட அம்மா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டி இது யாருன்றது உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோகிணிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. வித்யாவுக்கு போயிட்டு அவங்கள எப்படி தெரியும், வித்யாவுக்கெல்லாம் அவங்கள தெரியாதுன்னு சொல்லி ரோகிணி பதில் சொல்கிறாங்க. உடனே என்ன பார்லர் அம்மா, நான் கேள்வி கேட்கறது அவகிட்ட, அவ சொல்லட்டும், நீ ஏன் சொல்ற? உடனே இல்லையே எனக்கு எங்கேயும் பார்த்த மாதிரி எல்லாம் தெரியல, இவங்க இங்கே கோவிலுக்கு இது வந்திருக்கவங்க, ஏன் கல்யாணத்தை பார்க்க வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க வித்யா. இதையும் நோட் பண்றாங்க மீனா. உடனே மீனா வந்து சரி சரின்னு சொல்லிட்டு அமைதியாகிறாங்க. உடனே முத்து வந்து மீனா இங்கே வா, ஏன் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. மீனா பாத்தியா, வித்யா நம்ம கிட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறான், அதனாலதான் நம்ம கேட்ட கூட அவ முழிச்ச மொழியிலே தெரியுது. இதுக்கு மேல நான் உண்மையை எப்படி வர வைக்கணுமோ அந்த மாதிரி வர வச்சிருக்கேன், கண்டிப்பா வந்து உண்மையை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க முத்து. முத்து உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.